Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் ஏற்ற வேண்டிய விளக்கு பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்தே இந்த pournami valipadu அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக கடைப்பிடிச்சிட்டு வர்ற ஒரு வழிபாடுனே சொல்லலாங்க. இந்த தினம் அன்னைக்கு சந்திரன் தன்னோட பரிபூர்ணமான ஒளியை பூமிக்கு கொடுக்கிற மாதிரி பௌர்ணமி விரத வழிபாடும் நமக்கு பரிபூர்ணமான அருளை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அண்ட் பௌர்ணமி அன்னைக்கு அனைத்து கோவில்கள்லையும் சரி, நம்ம வீட்லேயும் சந்திரனோட ஒளி எந்த இடத்துல படுதோ அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தினம் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து என்ன கேட்டாலும் நம்மளோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும்னே சொல்லலாம். அதுலேயும் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் அம்மன் கிட்ட மனமுருகி என்ன கேட்டாலும் நிச்சயமாக அம்மன் அதுக்கு நிறைவேற்றி தருவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வர ஜூலை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. எப்போவுமே pournami valipadu, அமாவாசை வழிபாடு பண்ணுறத சாயங்காலம் 6 மணிக்கு மேலே பண்ணுறது விசேஷமானது. ஸோ 20ஆம் தேதி வருது. 19ஆம் தேதி அன்னைக்கு வந்து நீங்கள் வீட்டை எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு 20ஆம் தேதி காலையிலே எழுந்து குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் அலங்காரம் பண்ணிடுங்க. இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால அம்மனுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு அன்னைக்கு காலையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. விரதம் வந்து நீங்கள் 3 வேளையும் சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அது வந்து உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து. ஸோ அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் உப்பு காரம் சேர்க்காத ஃபுட்டை வந்து தாராளமாக சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லைன்னா நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிவிட்டு வெஜிடேரியன் சாப்பிட்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ காலையிலே உங்களோட விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எல்லா சாமி ஃபோட்டோஸ்க்கும் நல்லா பூ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு எந்த இடத்துல நீங்கள் pournami pooja பண்ணுறீங்களோ அந்த இடத்துல மஞ்சள் தண்ணியிலால் தெளிச்சிட்டு ஒரு வாழை இலை, தலவாழை இலை விரித்து அதில் ஒரு மணப்பலகை வச்சு அம்மனுடைய ஃபோட்டோவை அதில் வச்சுருங்க. அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் வச்சுட்டு நீங்கள் நைவேத்தியம் என்ன ரெடி பண்ணிங்கனாலும் ஓகே. ஒரு வேளை பண்ண முடியலன்னா ஒரு டம்ளரில் நீங்கள் பால் வச்சிடலாம். பால் வச்சுட்டு யூஸ்வலாக நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் கூட அன்றைக்கி கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய தீபம் என்னென்னா மாவிளக்கு. இந்த மாவிளக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மாவிளக்குக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 மாவிளக்கோ இல்லைன்னா ஒரு மாவிளக்கோ உங்களால் முடிஞ்சது வந்து அன்னைக்கு நீங்கள் மாவிளக்கு ஏற்றிக்கோங்க. மாவிளக்கு ஏற்றிட்டு அம்மனுடைய பாடல்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை மனதார வேண்டிக்கோங்க. முக்கியமாக கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனை மனதார வேண்டிக்கோங்க.
எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த அம்மனை நீங்கள் கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மனாக நினச்சி சீக்கிரமே வந்து நான் கர்ப்பம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு நீங்கள் மனதார விரதம் இருந்து அம்மனை வேண்டி பாருங்கள். நிச்சயமாக சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அண்ட் இந்த மாவிளக்கு தீபத்தை வந்து மிஸ் பண்ணாமல் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். Thank you.